அந்த ஜீவ தெய்வ அறிவாக மாறிச்சு, தீப தெய்வே தெளிவாக வந்துச்சு. ஆக ஜீவ தெய்வு தான் ஒரு மனிதனுக்கு தெய்வம். ஆனால் இவன் புலால் ஓட்டவனுக்கு எப்படி இருக்கான்? சில பேர் சொல்லுவான், எல்லாம் சாப்பாடு போட்டு சோம்பேறி ஆக்குறேன்னா. அட பாவமே, அட பாவமே, டேய் இப்படி சொல்லி தொலைக்காரா, அடுத்த ஒரே மாதத்துக்கு நீ பிச்சை எடுக்குமா சூழல் வந்துட்டா, எல்லாம் சோம்பேறி ஆக்கான்னு சொல்லி தொலைக்காரா. எத்தனை பேர் ஏழை எளிய மக்கள் இருக்கான், முன் செய்த வேலை காரணமாக வறுமை இருக்கலாம். அந்த வறுமை காரணம் அவ உணவு கொடுக்கும்போது சோம்பேறி ஆக்குன்னு சொன்னா, டேய் மனிதா இப்படி வார்த்தை சொல்லாத தாயே, வார்த்தை சொல்லாதப்பா, முருகப்பான்னு கோபம் வந்துட்டா, முன் செய்த வேலையின் காரணமாக வறுமையில் இருக்கான்டா, அவனுக்கு உணவு கொடுத்து மகிழ்ச்சி அடையினா அவன் சோம்பேறி ஆக்குன்னு சொல்லாதே. அவனை ஏயான்னு கேட்டான். ஏன் அப்படி சொல்கிறான்னு, அவனுக்கு ஆட்டு போல இருக்குன்னார். ஆடு எந்த ஆட இந்த காலில் மருத்துவமனை இருக்குது, அவர்கிட்ட கேட்டேன் டாக்டர்கிட்ட, ஐயா நாய்க்கு உடம்பு சரினா வந்து ஊசி போட்டுக்கிறானே. ஆமாம் போட்டுக்கிறான். முயலுக்கு வந்தால் ஊசி புரியல. ஆமாம். மாட்டுக்கு ஊசி போடுறேன், நாய்க்கு ஊசி போட்டு காப்பாற்றியே, ஏன் ஆட்டுக்கு உடம்பு சரியில்லை யாராவது வந்தான்னு கேட்டேன். அந்த மிட்டி முடிச்சிடறாடா. எந்த கால்நடை மருத்துவர்கிட்ட கேட்டேன், நாய்க்கு ஊசி போட்டேன், முயலுக்கு ஊசி போட்டேன், மாட்டுக்கு ஊசி போடுறேன், குதிரைக்கு ஊசி போடுறேன், யானைக்கு ஊசி போடுறேன், இந்த ஆட்டுக்கு ஊசி போடல, ஆசி ஊட்டு போடுற அவசியம் இல்லை, அவனை முன்னே முடிச்சிடறான். ஆக ஆட்டு போல வச்சு சொல்லுவான், அவன் எல்லாத்தையும் சோம்பேறி ஆக்கணும். எந்த ஆடாவை தானாக செத்துட்டு பார்த்திக்கலாம். அட பாவமே, இந்த உலகத்தில் ஆடு மட்டும் தானே சாகாது, கொலை செய்ய தான் செய்யும். கொலை கொலைக்குரிய ஆடு, கொலைக்கு ஆடுது. அந்த ஆட்டுக்கு மட்டும் எல்லா உயிரும் தானே சாகும். சில உயிர் சாகலாம், ஆனால் எல்லா ஆடும் கொலை செய்யப்பட்டே சாகுது. அது மாதிரி ஆட்டு மூலம் உள்ளவன் சொல்லுவான், எல்லாத்தையும் சோம்பேறி ஆக்கணும், அவன் பேச்சை கேட்காதே, அந்த பாவியை பார்க்காதே, பேசாத, எடுத்து பேசாத அவன்கிட்ட. இந்த எல்லாத்தையும் சோம்பேறி ஆக்கணும்னு சொன்னால் அவனை பார்க்காதே, அவன் பாவி அவன்.